வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வனிதா, அத்தியாயம் 2. அன்று பகல் வேலை முடிந்ததும் அலுவலகத்தில் இருந்து துரிதமாக வெளிப்பட்ட வனிதா பஸ் நிலையத்திற்கு விரைந்தாள். நல்ல வேளை கைவசம் அவள் கொஞ்சம் பணம் வைத்திருந்தாள். வழியில் அக்காவின் நாத்தி சியாமலாவுக்கு 2 முழம் கதம்பமும் 6 சாத்துக்குடி பழங்களும் வாங்கி தனது தோல் பையில் வைத்திருந்த துணிப்பைக்குள் போட்டுக்கொண்டாள். ஒரு சில நொடியில் 10 ரூபாய்கள் தீர்ந்து போயின. வெறுங்கையுடன் வாயும் வயிறுமாக இருக்கும் அக்காவின் நாத்தியை போய் பார்க்க முடியுமா? மாதம் முடிய இன்னும் சில நாட்கள் இருந்தன. அதுவரை அவள் தனது கையிருப்பில் இருக்கும் பணத்தில் பஸ் டிக்கெட், பகல் டிஃபன் இரண்டையும் கவனித்து கொள்ள வேண்டும். போதவில்லை என்றால் கணவனை தான் கேட்க வேண்டும். மாத ஆரம்பத்திலேயே வீட்டு செலவுக்கு என்று கணிசமாக ஒரு தொகையை கையில் ஏந்தி வாங்கி கொள்ளும் மாமியார் கோமதி கழுத்தை அறுத்து கொண்டாலும் ஒரு காசு தந்து உதவ மாட்டாள். மைத்துனர்கள் ஓரக்திகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. தங்களை விட அதிகம் படித்தவள், கொஞ்சம் அழகாக இருக்கிறவள், கை நிறைய சம்பாதிக்கிறவள் என்று வனிதாவை கண்டாலே அவர்கள் இருவருக்கும் பிடிக்காது. போக்குவரத்து செலவுக்கு காசு இல்லை என்ற சங்கதி தெரிந்துவிட்டால் ரொம்ப மட்டமான கேள்விகளை கேட்டு மானத்தை வாங்கி விடுவார்கள். இந்த அக்காவுக்கு அவளது நிலையை பற்றி ஏன் புரியவில்லை? தன்னை போல் தங்கை ஒரு மேல்மட்ட குடும்பத்திலே வாழ்க்கைப்படவில்லை. பற்றாக்குறையில் பாடுபடும் ஒரு கூட்டு குடித்தனத்தில் உழல்கிறாள். கொஞ்சம் பணம் உதவி செய்து கை தூக்கி விடுவோம் என்று நினைக்காவிட்டாலும் கௌரவ பூச்சி கொடுத்து வீண் செலவுகளை தட்டி விடுகிறாளே. மாலை பொழுது மங்கிவிட்ட சமயம் அவள் அண்ணா நகரை அடைந்தாள். அக்காவின் வீட்டை அடைவதற்குள் தெருவிளக்குகள் பளிச்சிட தொடங்கிவிட்டன. ஒரு ஆட்டோ எடுத்து கொண்டு வந்திருக்கலாமே, பஸ்ஸிலா வந்த? அக்கா மங்களா அவர்கள் அனைவர் எதிரிலும் கேட்டபோது அழமாட்டா துக்கத்திலே அவளுக்கு ஆத்திரம் பொங்கியது. அக்காவின் கணவரை போல அவள் புருஷனுக்கு கார் வசதி இருக்கவில்லை. அம்பத்தூர் தொழில்பேட்டைக்கு மற்ற ஊழியர்களுடன் கம்பெனி வேனில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து தினமும் போய்கொண்டு இருந்தான். அவசரத்திற்கு அண்ணன்மார்களின் ஸ்கூட்டர்களில் ஒன்றை இரவில் வாங்கி கொள்வதும் உண்டு. சொந்தமாக ஒரு ஸ்கூட்டர் வாங்க முடியாத பொருளாதார நிலை. எருதின் நோய் காக்கைக்கு தெரியுமா? வாங்கி வந்த பொருள்களை பவ்யமாக எடுத்து அக்கா கொண்டு வந்த தட்டில் வைத்து சியாமலாவிடம் கொடுத்துவிட்டு சிறிது நேரம் அவர்களுடன் பேசி கொண்டிருந்துவிட்டு அக்காவின் மாமியார் கொண்டு வந்து கொடுத்த ஆறிப்போன காஃபியை விஷம் போல விழுங்கிவிட்டு அவள் வீடு திரும்புவதற்குள் இரவு 8 மணிக்கு மேலாக்கி விட்டது. குற்ற உணர்வில் நெஞ்சு படபடக்க வாயில் கதவை மெல்ல தட்டினாள். மாமியார்தான் கதவை திறந்தாள். அவள் முகத்திலே நெற்றி மீது வைத்து கொண்டிருந்த குங்கும பொட்டை விட ஒரு பெரிய கேள்விக்குறி. வேலையிலிருந்து வீடு வர இத்தனை நேரமா? வீட்டுக்குள்ளிருந்த நாத்தி மீனா, ஓரக்தி சூர்யா நாகமணி, அவளது இரு மைத்துனர்கள், மாமனார் உள்பட அத்தனை பேரும் அவளை பார்த்த பார்வை ஓடி சென்று தண்டவாளத்தில் தலையை கொடுத்து விட மாட்டோமா என்ற அவமானத்தில் துவண்டு போனாள் வனிதா. நல்ல வேளை அவள் கணவன் இன்னமும் வீடு திரும்பவில்லை. அவன் நகரத்தில் நடந்த ஒரு இன்ஜினியரிங் கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தான். வீடு வர வெகு நேரமாகும் என்று காலையிலே கூறிவிட்டிருந்தான். உள்ளே வந்ததும் தான் கவனித்தால் அழுதழுது சோர்ந்து போய் அவள் மகன் தொட்டிலில் தூங்கி கொண்டிருந்தான். நெற்றி மீது எலுமிச்சங்காய் அளவில் ஒரு வீக்கம். அப்படி முறைச்சா யார் என்ன பண்றது? உன் மகன் கையில் பிடிபட்டால் தானே சதா துர் துர்னு அலையிறான். வரந்தாவிலே ஏற்றியிருந்த மண்ணெண்ணெய் அடுப்பு மேலே விழுந்துட போறானேன்னு மீனா ஓடி போய் தூக்கிறதுக்குள்ளே கீழே தடுக்கி விழுந்து சுவத்திலே முட்டியிட்டான். அவன் கத்தின கத்தில் வீடு ரெண்டாய் போயிடுச்சு. ஒன்று நீ வேலை செய்யணும், இல்லாட்டி பிள்ளையை வளர்க்கணும். ரெண்டையும் சமாளிக்க ஆசைப்பட்டால் இங்கே யார் அதுக்கு ஈடு கொடுக்க முடியும்? மாமியார் கோமதி உரத்த குரலில் சீறினாள். குளியல் அறைக்குள் விரைந்து பச்சை தண்ணீரில் குளித்து மாற்றுடை அணிந்து கொண்டு அவள் வெளிப்படுவதற்குள் வீட்டிலிருந்த அனைவரும் இரவு சாப்பாட்டை முடித்து கொண்டு விட்டிருந்தனர். மாமனார் முன்னருகில் தொலைக்காட்சி பெட்டி அருகே கால் மேல் கால் போட்டுக்கொண்டு வெற்றிலையை குதப்பியபடி உட்கார்ந்திருந்தார். அவருக்கு எப்பொழுதும் வரட்டு கர்வம் அதிகம். அந்த காலத்தில் ஏதோ கடன் வாங்கி சமாளித்து அந்த வீட்டை கட்டி போட்டிருந்தார். கீழே 2 படுக்கை அறை, மேலே 2 அறை என்று பெரிய ஒரு கட்டடம். மேல் பகுதியை வாடகைக்கு விட்டுவிட முயன்ற சமயம் கணிசமான வரதட்சணையும் சீர்வரிசையுமாக மூத்த 2 மருமகள்களும் ஒருவர் பின் ஒருவராக வந்துவிடவே அவர்கள் உபயோகத்திற்கு கோமதி மாடி அறைகளை தந்துவிட்டிருந்தாள். கீழே முன்பக்கம் பெரியதாக இருந்த அறையை தங்களுக்கு வைத்து கொண்டு சமையல் அறைக்கு அடுத்தபடியாக பின்னால் இருந்த ஒரு சிறு அறையை கடைசி மகனுக்கு ஒதுக்கிவிட்டிருந்தாள். மூத்த மருமகள் இருவரும் கோமதி எதிர்பார்த்த வரதட்சணை சீர்வரிசைகளுடன் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வந்தவர்கள். அதனால் அவர்கள் எப்பொழுதும் மாமியாரின் உயர்ந்த மதிப்பில் இருந்தனர். மூன்றாவது மருமகள் வனிதா வரதட்சணை ஏதும் இல்லாது உள்ளே புகுந்து கொண்டு விட்டவள். பெண் எனக்கு பிடிச்சு போச்சு, படிச்சிருக்கிறாள், வேலை செய்கிறாள். அவளது அப்பா இப்போ ரொம்பவே நலிந்து போயிருக்கார். அது இதுன்னு நொறுக்கி பிழிவானேன். பிரபு ஒரேடியாக தன் வருங்கால மாமனாருக்கு பரிந்து பேசி பிடிவாதம் செய்தான். மூத்த மகளை கட்டி கொடுத்த கடனில் மூழ்கிவிட்டிருந்த வனிதாவின் அப்பாவும் இதுதான் சமயம் என்றபடி மகளை மெல்ல தள்ளி விடுவது போல திருத்தணியில் எளிய முறையில் கல்யாணத்தை செய்து தப்பித்து கொண்டு விட்டார். வனிதா மருமகளாக வந்த ஆண்டு 2 ஆகிவிட்ட போதிலும் கோமதி குத்தி காட்டுவதை நிறுத்தவே இல்லை. பூஜை அறையில் விளக்கு இன்னுமா எரியுது? நாகமணி, அதை குளிர வையம்மா. உங்க அப்பா ஆசைப்பட்டு உனக்கு கார்த்திகை சீர்னு கொண்டு வந்து வச்ச வெள்ளி விளக்கு அது. இத்தனை பெரிய குத்து விளக்கையா கொடுத்தாங்க? இப்போ வெள்ளி விற்கிற விலையிலே இவ்வளவு பெரிய குத்து விளக்கை பார்த்து என் தோழிகள் பிரமிச்சு போவாங்க.
கூறிவிட்டு வனிதாவை முறைப்பாள் நாகமணி. வெண்கல காமாட்சி விளக்கும் பித்தளை தட்டும் கொடுத்து உன் அப்பன் எங்களை ஏமாத்திட்டதை மறக்க முடியுமா? அவள் பார்வையில் நெருப்பு எரியும். அது சூர்யாவோட குடம், தொப்புன்னு வச்சு நசுக்கிடாதே வேலைக்காரியிடம் கூறிவிட்டு வனிதாவை பார்க்கும் பார்வை சொல்லும். ஒரு பித்தளை சொம்புடன் விரட்டிவிட்ட உன் அப்பன் ரொம்ப சாமர்த்தியக்காரன் தான். ஓரத்திலும் மாமியார் சலுகையினால் மிகவும் திமிராக நடந்து கொண்டனர். வனிதா அவர்கள் இருவரையும் விட அதிகம் அழகாக இருந்தாள். அவர்கள் இருவரும் பிஏ வரை எட்டி பார்த்துவிட்டு கல்யாணம் கூடிவிட்டதும் பட்ட படிப்பை முடிக்காது உதறிவிட்டிருந்தனர். வனிதா பட்டதாரி, தட்டெழுத்து சுருக்கெழுத்து பயின்றவள். வீட்டுக்குள்ளே உழன்று கொண்டு அடுப்படியில் போராடாது நிம்மதியாக வெளியே வேலைக்கு போய் வருகின்றவள் என்று உள்ளூர எரிச்சல். அதை அவ்வப்பொழுது வார்த்தைகளால் ஊசி குத்தி கொண்டிருந்தனர். நாத்தனார் மீனா +2 உடன் வீட்டில் தங்கிவிட்டவள். எது சரி என்று புரியாத ரெண்டும் கெட்டான் வயது. மூத்த அண்ணிகளுடன் கூடிக்கொண்டு வனிதாவை பரிகசித்து மகிழ்ந்தாள். அம்மா சொல்வதையெல்லாம் நியாயம் என்று எண்ணி தன் வயதை மீறிய வகையில் வனிதாவிடம் எதிர்த்து வாயாடினாள். மைத்துனர் இருவருக்கும் வனிதாவை கட்டோடு பிடிக்காது. பெண்கள் வேலைக்கு போவதை பற்றி அவர்களுக்கு வித்தியாசமான எண்ணம். வீட்டு கௌரவத்தை அது நாசம் செய்வதாக நினைப்பார்கள். ஆனால் அனைவருக்கும் சின்ன மகன் பிரபுவை கண்டால் ரொம்பவே பயம். அண்ணன் அருகில் இருப்பதை அறியாத மீனா மிகவும் துணிச்சலாக அண்ணி வனிதாவையும் ஒரு முறை அதட்டி விட்டாள். குளியல் அறைக்கு போனால் இவ்வளவு நேரமாக எடுத்துக்கிறது? மற்றவங்களை பற்றி நினைப்பு வேணாம். அரசகுமாரி குளிக்கிறது போல சோப்பு நிறைய குழச்சிக்கிட்டு சேச்சே பூசி பூசி எத்தனை வாட்டி குளிப்பீங்க? அப்படி குளிச்சுட்டு பவுடர் பூசி மினுக்கிட்டு ஆஃபீஸுக்கு போகாட்டி என்னவாம்? கேட்டுக்கொண்டே வந்துவிட்ட பிரபு முகத்திலே நெருப்பு கொதித்தது. ஒரே எட்டில் தங்கையின் பின்னலை பிடித்து தலையை குலுக்கி நிமிர்த்தினான். என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. பல்லெல்லாம் உதிர்ந்து கையிலே கொடுத்துடுவேன். அவள் யாரு? உன் அண்ணி. அந்த மரியாதையை மறந்துட வேணாம். கோமதியை அலறிவிட்டாள். பிரபு, அவளை விடு. கீழே தள்ளி கை காலை உடச்சுடாதே. கல்யாணத்துக்கு நிற்கிற பெண் என்று அழுதுவிட்டாள். விடுங்க அண்ணா, வலிக்குது என்று கெஞ்சி கூச்சலிட்டு பின் தான் அண்ணன் தன் பிடியிலிருந்து அவள் முடியை விட்டான். எல்லாம் இந்த மாயக்காரி ஓதர தலையணை மந்திரம். கல்யாணத்துக்கு முந்தி பிரபு கொஞ்சம் பிடிவாதக்காரன். இப்போ ஒரேடியா முரட்டு பயலா மாறிட்டானே. கோமதி கோபத்துடன் முணுமுணுத்தாள். எல்லோரும் விரோதிகளாக அவளை முறைக்க அந்த வீட்டில் கணவனது ஆதரவும் அன்பும் மட்டும் இல்லாவிடில் அவளால் அரை நாழிகை கூட வசிக்க சாத்தியப்பட்டிருக்காது.
மற்றவர்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட பிரபு மனைவியை பூ போல பாதுகாத்தான். அவள் மனம் நோக பேச மாட்டான். கோபித்து கொண்டு எரிந்து விழமாட்டான். கோமதி அம்மாளுக்கு ஒரே ஆச்சரியம். சின்ன வயதிலிருந்து சிடுசிடுக்கும் சுபாவமுள்ள பிரபு வனிதாவிடம் மட்டும் எப்படி மாறுதலாக நடந்து கொள்கிறான்? அவளை பற்றி காதுபட ஒரு வார்த்தை சொல்ல சகிக்க மாட்டான் என்கிறானே. கணவன் அருகே வந்து உட்கார்ந்து கொண்டு தொலைக்காட்சி பெட்டியில் செய்திகளை கவனித்துக் கொண்டிருந்த கோமதி மருமகளை கூப்பிட்டாள். வனிதா, மீனாவுக்கு சூடா பாதாம் பால் கலக்கி கொண்டு வந்து கொடு. 2 நாளாக ரொம்ப இருமுகிறாள், உத்தரவிட்டாள். சமையல் அறையில் போட்டது போட்டபடி கிடந்தது. மற்ற இரு மருமகள்களும் தங்கள் கணவர்களுடன் மாடி அறைக்கு போய்விட்டனர். அம்மாவுடன் பெரிய அறையில் படுத்துக்கொள்ளும் பழக்கத்தை மேற்கொண்டிருந்த மீனா சாப்பாட்டு தட்டை கூட மேஜை மேலிருந்து எடுக்காது அப்படியே விட்டுவிட்டு போய் படுத்து விட்டிருந்தாள். கணவர் வர கொஞ்சம் நேரம் செல்லும். எனவே வனிதா அவனுக்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. பாதாம் பாலை கலக்கி கொண்டு போய் நாத்திக்கு கொடுத்து உபசரித்துவிட்டு சமையலறைக்குள் புகுந்தாள். இன்னும் 2 பேர் சாப்பிட வேண்டும் என்ற அக்கறையின்றி பொரியல், கூட்டு முதலியவற்றை மற்றவர்களே தின்று முடித்து விட்டிருந்தனர். நாய்க்கு சோறு வைப்பது போல சிறிது சாதமும் கொஞ்சம் குழம்பும் மட்டும் குக்கர் பாத்திரத்தில் எஞ்சியிருந்தது. பிரபு வீட்டின் ஒரே வேளை சாப்பிடுகிறவன். காலை வேளையில் வெறும் காஃபியுடன் புறப்பட்டு வேலைக்கு போய்விடுவான். காலை பலகாரமும் மதிய உணவையும் அவன் தொழிற்சாலை கேன்டீனில் சாப்பிடுவது வழக்கம். மிகவும் பசியோடு வீடு திரும்புகிறவனுக்கு வாய்க்கு சுவையாக வீட்டு சாப்பாடு வேண்டியிருந்தது. பொரியல், துவையல் என்று கொஞ்சம் சுவைத்து சாப்பிடும் பழக்கமுடையவன் அவன். வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். சேலை தலைப்பை இழுத்து கட்டி கொண்டு அவள் துரிதப்பட்டாள். குளிர் சாதனை பெட்டியிலிருந்து பட்டாணியையும் கத்திரிக்காயையும் எடுத்தாள். வேகமாக ஒரு பொரியலும் துவையலும் தயாரிக்க தொடங்கினாள். தொலைக்காட்சி பெட்டியில் ஆங்கில செய்திகள் ஓடிக்கொண்டிருந்த போது பிரபு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வியர்வையில் கசகசத்து போயிருந்தவன் வேகமாக குளித்துவிட்டு லுங்கி பனியனுடன் சாப்பிட வந்தபோது மேசையில் தட்டும் டம்ளரில் குளிர்ந்த நீரும் அவனுக்கு பிடித்த கத்திரிக்காய் துவையலும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா கறியும் சூடான சோற்றுடன் காத்திருந்தன. ரொம்ப சுவையா இருக்கே, யார் சமைச்சது? பெரிய அண்ணியாயிருந்தால் உப்பு தொண்டையை கரிக்கும். சின்ன அண்ணி சமைச்சிருந்தா காரத்தில் நாக்கு அருந்து போகும். அம்மாவுடைய தயாரிப்புனா பச்சை குழந்தையை முத்தமிடுகிறா போல ஒரே சப்புன்னு இருக்கும். கேட்டபடி அவளை கனிவுடன் பார்த்தான். தட்டை பார்த்து சாப்பிடுங்கோ, இன்னும் கொஞ்சம் பொரியல் வைக்கவா? கேட்டபடி வனிதா முறவழைத்ததையும் அவன் எச்சில் கையை நீட்டி அவளது கையை பற்றி விளையாடியதையும் எட்டி பார்த்த கோமதி வயிறெறிந்து போனாள். என்னவோ நேத்துதான் கல்யாணமானா போல அவங்க 2 பேரும் கொஞ்சி கஞ்சியிலே விழுறதை பார்க்க சகிக்கலை. கணவனிடம் கூறிவிட்டு தலையில் அடித்து கொண்டாள். விட்டு தொலை, அவங்க எப்படியோ போகட்டும், கணவர் முணுமுணுத்தார்.
விட்டு தொலைக்கிற சங்கதி இல்லை இது. இந்த வனிதா கணவனை கையில் போட்டுக்கிட்டு நம்ம எல்லோரையும் ஆட்டி படைக்கிறாள். தனக்கும் தன் கணவனுக்கும் சோறு பத்தலைன்னா சட்டுன்னு சமைக்க தெரிகிறது இல்லையா? அதுபோல் காலையிலே வேலைக்கு போகிறதுக்கு முந்தி சமையலை முடிச்சு வச்சுட்டு போனால் என்ன கொள்ளை? அந்த இரண்டு பெண்களே மாற்றி மாற்றி சமைக்கிறாங்க. வீட்டு வேலை அத்தனையும் கவனிக்கிறாங்க. துணிமணிகளை துவைச்சி காய வைக்கிறாங்க. அடுக்கி கொண்டே போனாள். அவங்க துணிமணிகளை அவங்களே துவைச்சிக்கிடட்டும்னு நீ விட்டுடுறது தானே? கொஞ்ச நாளாக நான் அப்படித்தான் செய்துட்டு வரேன். அவள் தினமும் சாயங்காலம் வேலையிலிருந்து வந்ததும் தன் துணிகளையும் பிரபுவின் துணிகளையும் குழந்தை சட்டைகளையும் போட்டு துவைக்கிறாள். எத்தனை சோப்பு, என்ன தண்ணி! இவங்க ரெண்டு பேரால வீட்டு செலவு ரொம்பவே தான் கூடிவிட்டுருக்கு. நீங்கள் கொடுக்குற காசு பத்தாது, இன்னும் ஆளுக்கு 100 ரூபாய் அதிகம் தரணும்னு அடிச்சு கேட்கிறது. பிரபுவை கேட்டால் அடிக்கவே வந்துடுவான். மற்ற ரெண்டு பிள்ளைகளும் வீட்டு செலவுக்கு எத்தனை தராங்க, அவங்களுக்கு வீட்டிலே என்ன சலுகை கிடைக்கிறதுன்னு கணக்கு கேட்பான். அவன் தான் ரொம்ப முரடனாயிட்டானே முட்டா பயல். மற்ற ரெண்டு மருமகள்களும் கொண்டு வந்த வரதட்சணை பணம் வங்கியிலே வட்டியாக குட்டி போடுதுன்னு சொல்கிறது. ஏதாச்சும் பேசினால் நாங்கள் தனி கொடுத்தனம் போயிடுறோம், உங்களுக்கு இது சங்கடம் எதுக்குன்னு கேட்கிறான். அத்தனை அளவு துணிஞ்சிட்டானா? தெரியாதா அவங்களுக்கு? போன வாரம் என் தோழி சரளா வந்திருந்தாளே, அவள் என்கிட்ட ரகசியமாக சொன்னாள். ஒரு நாள் சாயங்காலம் பிரபுவும் வனிதாவும் அவள் குடியிருக்கிற காலனி பக்கம் காலியாக இருந்த ஒரு வீட்டை பார்க்க போயிருந்தாங்களாம். கூப்பிட்டு என்ன சங்கதின்னு வெளிப்படையாக கேட்கறது தானே. அவன்கிட்ட கேட்டால் குதர்க்கமாக பதில் சொல்வான். வனிதாவை தான் கேட்டேன். செய்கிறதை சொல்லிட்டு செய்யுங்கோ, சொல்லாமல் கழுத்து இருக்க வேணாம்னு கத்தினேன். அந்த கள்ளி லேசுப்பட்டவளா? வேறு யாருக்கோ அந்த வீட்டை பார்த்ததாக சொல்லியிருப்பாள். சரியா சொல்லிட்டீங்களே, வியப்பா இருக்கே. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கு? அப்படித்தான் நானும் சொல்லி தப்பிச்சவன். தனி கொடுத்தன போகணும்னு கிளம்பினால் விட்டுடு, போகட்டும் கழுதைகள். அது எப்படி மீனா கல்யாணத்துக்கு இருக்கா? இவங்க கிட்டேயும் மற்ற ரெண்டு பேர்கிட்டேயும் நான் வாங்கிக்கிற காசுலே பாசம் கொஞ்சம் வங்கியிலே போட்டுக்கிட்டு வரேன். அத்தோடு கல்யாண செலவுக்கு ஒவ்வொருத்தனும் இத்தனை கொடுக்கணும்னு கணக்கு போட்டு வச்சிருக்கேன். விடுப்பு நாளிலே வீட்டு வேலை அத்தனையும் வனிதா தான் செய்யணும்னு ஏற்பாடு. அதனாலே மூத்த மருமகள் ரெண்டு பேரும் கணவனோடு வெளிவாசல் போய் வர முடிகிறது. பிரபு இடுக்கு பண்ணுவானே. ஒரு நாள் கத்தினான், நீ என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? ஆஃபீஸில் வேலை பார்க்கறது போதாதா? மற்றவங்களை விட நாம் அதுக்காகத்தானே கூட வீட்டு செலவுக்கு தந்துடுறோம்னு எறஞ்சான். அவள் ஏதோ சொல்லி மழுப்பியிருப்பாளே. வனிதா சில சமயம் செய்கிற அனாவசிய செலவை நம்மால் சமாளிக்க முடிகிறதில்லை. சமைக்கிற போது கூட அவள் ரொம்ப பாரபட்சமாக நடந்துக்கிறாள். தன் கணவனுக்கு திக்க காஃபி கலந்து கொடுப்பாள். தன் துணியை மட்டும் நிறைய சோப்பு போட்டு பளிச்சுன்னு துவைச்சிப்பாள். தான் தன் குடும்பம்னு அவள்கிட்ட ஒரு சுயநலம் உண்டு.
அப்படி இருக்கக்கூடாதுன்னு கண்டிச்சு பேசு. மாமியாருங்கிற மதிப்பை விட்டு கொடுத்துடாதே. ஒரு சின்ன சங்கதி எங்கிட்ட கூட சொல்லாமல் தன் பொண்டாட்டி குழந்தையோடு கைத்தறி கண்காட்சிக்கு போய்விட்டு வந்திருக்கான். என் படுக்கைக்கு 2 புது விரிப்பு தேவை, வீட்டுக்கு கை துடைக்க எல்லோருக்கும் தனித்தனி துவாலைகள் தேவைப்படுறதுன்னு நான் பல வாட்டி சொல்லிக்கிட்டே இருந்தேன். பொண்டாட்டியோட தனியாய் தனக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்தானாக்கும். அப்படி கூட இல்லை. அந்த அம்மாளுக்கு மட்டும் 6 கைத்தறி சேலை கேட்டால் தள்ளுபடி விலையிலே வாங்கினேன், ஆஃபீஸுக்கு உடுத்திட்டு போக இந்த வெயிலுக்கு சுகமாக இருக்கும்னு சொன்னான். நம்ம மீனாவுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து இருக்கக்கூடாதோ? ஒரே ஒரு தங்கச்சி. அவனுக்கு தங்கச்சி பத்தின நினைப்பு இருந்தால் கூடவே கூட்டிக்கிட்டு போயிருக்க மாட்டானா? பொண்டாட்டி பித்தனா அலையிறானே. ஆனால் நான் விடலை. வாங்கிட்டு வந்த சேலைகளை நான் காட்ட சொன்னேன். பிரபுவுக்கு தெரியாமல் பீரோவிலிருந்து எடுத்து காட்டினாள். இது நியாயமில்லை வனிதா, ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு மீதியை நீ எடுத்துக்கோன்னு புத்தி சொல்லி அந்த 6ல் 4 நாங்கள் 4 பேரும் எடுத்துக்கிட்டோம். அவளுக்கு மீதி 2 வச்சிட்டோம். பிரபு குதிச்சிருப்பானே, இவள் கம்முன்னு இருந்துட்டாள். அவனுக்கு சங்கதி தெரியாது. போகட்டும், அதுவரை புண்ணியவதி தான். மாமனாரும் மாமியாரும் அவங்கள பற்றி பேசி கொண்டிருக்கும் போது விரைவில் தன் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு தொட்டிலில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கினாள். பசியும் நோவுமாக குழந்தை கூச்சலிட்டு அழுதது. பாலும் சோறும் கலந்து எடுத்துட்டு வா, அதுவரை நான் வச்சுக்கிறேன் என்று வனிதாவிடம் கூறிய பிரபு மகனை கையில் வாங்கிய போதுதான் கவனித்தாள். இது என்ன காயம்? திடுக்கிட்டு கேட்டான். குழந்தை என்னவோ தவறி விழுந்து சுவற்றிலே மோதிக்கிட்டான். ஊமை காயம். கொஞ்சம் மருந்து போட்டு ஒத்தடம் கொடுத்தால் 2 நாளிலே வடிஞ்சிடும். பெருசா நெற்றியிலே பொடிச்சிட்டு இருக்கு. நீ ரொம்ப சாதாரணமாக பேசுறிய. இவங்களெல்லாம் என்ன செய்தாங்களாம்? இறைந்து கேட்டபோது கோமதி கோபத்துடன் எழுந்து அங்கே வந்தாள். கை கால் முளைச்சிட்ட பிள்ளையை யார்தான் கட்டுப்படுத்த முடியும்? வேணும்னா உன் மகனை யாராவது பிடிச்சு தள்ளினா போல பேசுறிய? அதட்டலாக கேட்டாள். இத்தனை பேர் வீட்டிலே இருக்கீங்க, ஒரு குழந்தையை பார்த்துக்க முடியலை. மற்ற 2 அண்ணனுக்கும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. நான் தான் பெற்றுக்கிட்டேனே தண்டாரா போடேன். அம்மா, தத்து பித்துன்னு பேசாதீங்க, அப்புறம் அசிங்கமாயிடும். கோபத்துடன் இருமிவிட்டு கையில் பிடிபடாத அழுத குழந்தையை சமாதானப்படுத்தியபடி தன் அறைக்குள் சென்றான். மனைவி கொண்டு வந்த பால் சோற்றை கரண்டியால் அள்ளி அன்புடன் தன் மகனுக்கு ஊட்டினான். இப்படித்தான் உன்னையும் நான் வளர்த்தேன். ஈ எறும்பு கடிக்காமல் பார்த்துக்கிட்டு பால் சோறும் பருப்பு சோறும் ஊட்டி தோல் மேலும் மார்பு மேலும் போட்டு வளர்த்ததற்கு நல்லா வாங்கி கட்டுகிறேன் என்று கோமதி அரைவாசலில் வந்து சிடுசிடுத்ததை கேட்டு சினம் பொங்கி போனான் அவன். குழந்தையை இப்படி இந்த அம்மா இந்த வேலையிலே ஏன் இப்படி அலட்டிக்கிறாங்கன்னு விசாரிக்கிறேன் என்று குழந்தையை மனைவியிடம் கொடுத்துவிட்டு வேகமாக வந்தான். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு?
ஒரு நாளை போல முகத்தாலே அடிச்சு பேச்சாலே சுடுகிறீங்க? வெளிப்படையாக சொல்லிடுங்க உருவினான். உன் குழந்தையை பார்த்துக்க என்ன தனியாக ஒரு ஆள் போட்டுடு. அப்போ படாப்பழி எங்களுக்கு ஏற்படாது இல்லையா? அம்மா கோமதி பதிலளித்ததை கேட்டு அவன் வெகுண்டு போனான். கூட்டு குடித்தனத்தால் பல நன்மை உண்டுன்னு தான் பேசுகிறோம். இத்தனை பேர் இருக்கிற இடத்திலே ஒரு பச்சை பிள்ளையை பார்த்துக்க முடியலைங்கிறது வீண் வாதம். அவன் யாரு? உங்க பேரன். அதை மறந்து நீங்க பேசுறது ரொம்ப அநாகரிகமாக்கப்படுது. நீங்க சொல்றதை சொல்லிட்டீங்க. சரி, நான் செய்துக்க முடியறதை செய்துக்கிறேன். அவ்வளோதானே? கதவை படீரென்று சாத்தி கொண்டு உள்ளே சென்று விட்டான். குழந்தை வெகு நேரம் அழுது கொண்டிருந்தது.